வணக்கம், நான் உங்கள் Driver muthu. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, அன்றைக்கி நிறைய பேச நினச்சேன், ஆனால் பேச முடியாமல் போச்சுனால இன்றைக்கி அதை கொஞ்சம் தொடர்ந்துடணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை, சரிங்களா? வாழ்க்கையில் நிறைய எதிர்பார்ப்புகள், நிறையா திங்கிங் நம்மகிட்ட இருக்குது. இன்றைக்கி ஐயோ இன்றைக்கி பிரியாணி சாப்பிட்ணுங்கிறதுலேருந்து நாளைக்கு காலைல என்ன சாப்பிடணும் வரைக்கும் எல்லாமே இப்போ நமக்கு எதிர்பார்ப்பாக தான் போய்ட்டுருக்கு. இங்கே உள்ள நிறைய பேரால் அதை வந்து டெய்லி ரொட்டீனாக நம்மளால் கொண்டு வர மாதிரி தான் இப்போ லைஃப் போய்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் என் வாழ்க்கையும். நான் தான் உங்கள்கிட்ட நிறைய வீடியோவில் சொல்லலை, நிறைய வீடியோ போடுற அளவுக்கு எனக்கு வாய்ஸ் கொடுக்க முடியலை. எனக்கு வாய்ஸ் கொடுத்தா பார்ப்பாங்களோ பார்க்க மாட்டாங்களோ, கிண்டல் பண்ணுவாங்களோ, கேலி பண்ணுவாங்களோ, என்ன நானே ஒதுக்கிட்டேன். அப்புறம் தான் முடிவு பண்ணேன், டேய் இவன் யாரா நம்மளை கேலி பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் விட்டுட்டேன். இனி எவன் என்ன கிண்டல் பண்ணானே, கேலி பண்ணானே, அசிங்கப்படுத்துனானே, துக்கப்படுத்துனானே, துயரப்படுத்துனானே, வெட்கப்படுத்துனானே, என்ன படுத்துனா என்ன, இதெல்லாம் பார்த்துட்டேன்டா பார்த்தா இதுக்கு மேலே நீங்கள் பார்க்க காட்டுறதுக்கு எதுவும் என்கிட்ட இல்லை. இனி நீ படுத்துகிற அசிங்கமும் கேவலமும் எனக்கு ஒன்றும் பெருசாக தெரிய போகிறது இல்லைடா. நீங்கள் அசிங்கப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு தான் வாழ்க்கையில் மேலே வர முடியுங்கிற ஒரு பாடத்தை முதல்ல நல்லா கற்றுக்கோங்க. இங்கே எவனுமே நமக்கு குறைஞ்சவனும் இல்லை, இங்கே எவனும் நமக்கு தாழ்ந்தவனும் இல்லை, எவனும் நமக்கு உயர்ந்தவனும் இல்லை, எல்லாரும் சமம் அப்படின்னு நான் என்னை விட நிறைய பேர் சொல்லிட்டாங்க. இங்கே அது உண்மையாக பொய்யாங்கிறது இங்கே நம்ம தான் முடிவு பண்ணணும். முடிவு பண்ணுற இடத்துல நம்ம தான் இருக்கோம். இங்கே படித்தா முன்னேறலாம், பணம் இருந்தால் முன்னேறலாம், நல்லவனாக இருந்தால் பிச்சை எடுக்கலாம். அதானே உண்மை. நிறைய பேருக்கு அதை ஒத்துக்கிட முடியாட்டாலும் அதான் உண்மை. அசுரன் படமாக அது கர்ணன் படத்தில் சொல்கிற டைலாக் மாதிரி இங்கே ஒத்துக்கிட்டாலும் அதான் உண்மைங்கிற மாதிரி தான் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. நானாக காலைல ஆறு மணிலேருந்து வண்டியை எடுத்து டிரைவ் பண்ண ஆரம்பிச்சேன்னா நைட்டு ஏழு மணி வரைக்கும் வண்டி ஓட்டிகிட்டு தான் இருக்கேன். கண்ணுக்கு எதிராக நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கேன். எத்தனை ஆக்சிடெண்ட்டு, எத்தனை மனுஷங்களோட தாழ்ந்த குணம், எவங்களோ அரக்க குணம், மிருக குணம், பொய், பொறாமை, போட்டி எல்லாம் இந்த வண்டியில் நான் எல்லாம் ஊர் ஊராக சுற்றினால எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இங்கே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாமே நல்லா புரிஞ்சுக்கோங்க நண்பா. இங்கே உனக்கு ஒன்றுனா எவனும் வந்து நிற்பானா அப்படின்னா ஒன்றும் கிடையாது. இங்கே உனக்கு ஒன்றுனா உன்னை விட்டு ஓடுறதுக்கு நிறைய பேர் இருக்கான். குடிக்க இருக்கு உனக்கு கை கொடுக்குற ஃப்ரெண்ட்ஸ் உனக்கு வேண்டாம். உன்கிட்ட பணம் இருக்க நேரம் உன் பின்னாடி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் உனக்கு வேண்டாம். உனக்கு நல்லா புரியுதா? நீ குடிக்கும்போது உன்கிட்ட பணம் இருக்கும்போது உன் பின்னாடி பேக்ரவுண்ட் இருக்கும்போது இருக்கிற எந்த ஒரு நண்பர்களும் உனக்கு தேவையில்லை. நீ கஷ்டங்கும் போது அவன் எல்லாம் ஓடிடுவான். உனக்கு கஷ்டங்கும் போது ஆயிரம் ஃப்ரெண்ட் இருக்கும்போது அதில் ஒருத்தவன் கூட நின்னானா அவன் தாண்டா உண்மையான நண்பன். அவனை மட்டும் பிடி, அவன் நல்லவனா கெட்டவனோ உனக்கு கஷ்டங்கிற நேரத்தில் வரானா அவனை பிடிச்சி தொங்கு, அவன் பின்னாடி போ, அவன் உனக்கு நிற்பான் எல்லா பக்கமும் அப்படின்னு நம்பு முத நீ.
நீ நம்பாமல் இங்கே எதுவும் மாறாத. நான் நம்பாமல் இருக்க போய் தான் என் வாழ்க்கை மாறாமல் இருந்துச்சு. இப்போ நான் நம்பி நான் நான் போராடிட்டு இருக்கேன். இதில் எனக்கு வெற்றி கிடைச்சாலும் தோல்வி கிடைச்சாலும் நான் போராடிட்டே இருக்கணுங்கிற ஒரு தாட்டுக்கு வந்துட்டேன். யார் என்னை விட்டு போனாலும் சரி, இப்போ நான் போகிற பாதையில் இந்த யூடியூப் சேனல் மூலமாக சரி இருந்தாலும், இப்போ நான் வேலை பார்க்குற இதாக இருந்தாலும் சரி, யார் எனக்கு நீ பார்க்குறது பிடிக்கலடான்னா நல்லா இருப்பீங்க, தயவு செஞ்சு போய்க்கோங்க. இனிமேல் நான் உங்கள் யாருக்காண்டி என்னைய மா அவங்களுக்காண்டி நான் என்னைய மாற்றிக்கணுங்கிற அவசியம் இனி எனக்கு வரப்போகிறது இல்லை. இனிமேல் நான் இப்படி தான் மூஞ்சிக்கு நேரம் நான் இப்படி தான்டா இருப்பேன், இப்படி தான் இருப்பேன். முடிஞ்சால் பேசுங்க, பேச வரப்ப இல்லையா நீங்கள் விலகிருங்க. நான் ஏன் உங்களை விட்டு வரணும்? நீங்கள் விலகி போய்கிட்டே இருங்க. நான் என்னோடய பாதையை கரெக்டாக டிசைட் பண்ணிட்டேன். இனிமேல் இப்படி தான் இருக்க போகிறேன், இப்படி தான் வாழ போகிறேன்னு. கொஞ்சோண்டு கடன் இருக்குது, அந்த கொஞ்சோண்டு கடனை அடைச்சிட்டேன்னா அந்த நிம்மதியும் போயிடும் வாழ்க்கையில். இந்த கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வேன். அதுவும் இன்னொரு மூணு நாலு மாதத்துக்குள்ளே அடைச்சிருவேன் கம்பல்சரி. எத்தனை லட்சமோ இருந்த கடனை அடைச்சிட்டேன், ஜஸ்ட் ஒரு அறுபதாயிரம் ரூபா இருக்குது, அதையும் அடைச்சிருவேன். அடைச்சிட்டேன்னா முடிஞ்சுது, வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். ஏன்னா வாழ்க்கையில் இங்கே நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு நண்பா. எப்படி சொல்லனே உங்களுக்கு புரியலை. ஒரு கல்யாண வீட்டுக்கு போனால் கூட மொய் எவ்வளோ வைக்காங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. அதே கல்யாண வீட்டில் சொந்தக்காரன் பார்த்தானா இவன் ட்ரெஸ் எப்படி போட்டிருக்கான், கழுத்தில் செயின் என்ன போட்டிருக்காங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. ஒரு இறந்தவங்க வீட்டுக்கு போனால் கூட அவன் வர்ற அவனோட உடை நடையை தான் பார்க்காங்க, அதுலேயும் ஒரு எதிர்பார்ப்பு. பள்ளிக்கூடத்துக்கு போனால் அங்கேயும் ஒரு புது ட்ரெஸ் போட்டிருக்கானா, செருப்பு போட்டிருக்கானா, என்ன கஷ்டம், அவங்க அப்பா என்ன வேலை பார்க்குறா, அவங்க அம்மா எப்படி இருக்காங்கன்னா அதுலேயும் ஒரு எதிர்பார்ப்பு. சரி வேலைக்கு போகலான்னு பார்த்தா அங்கேயும் ஒரு எதிர்பார்ப்பு. எல்லாத்துலேயுமே எதிர்பார்ப்புங்கிற ஒன்றை திணிச்சிட்டாங்க. நம்ம தான் திணிச்சோம், வேற யாரும் திணிக்கல. எதிர்பார்ப்புங்கிற ஒன்றை திணிச்சு அந்த திணிப்பை வந்து அப்படியே திணிச்சு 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 நம்ம திணிச்சுக்கிட்டே இருக்கோம். நம்ம ஜென்ரேஷன், அடுத்த ஜென்ரேஷன், அடுத்த ஜென்ரேஷன் எல்லாமே இதனால ரொம்ப கொடுமையாக அனுபவிச்சுட்டு இருக்கோம். எங்கே போகிறதா இருந்தாலும் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போனால் கூட நம்ம டிரைவர் தானே, நம்ம காஸ்டியூமில் போனால் சப்ளையர் நவுல்றான். ஏன்னா நம்ம அழுக்கா இருக்கோமா, நம்ம அவனுக்கு டிப்ஸ் கொடுக்க மாட்டோம்ல, ஆ நம்ம மேலே வேர்வை வாடை வரும்ல, அது அவங்களுக்கு இதாக இருக்கு. அவன் வேலை பார்க்கறது சப்ளையர் வேலைங்கிறது அவன் மறந்துட்டு நம்மளை விட அவன் அது அழுக்கா இருக்கான், கேவலமாக இருக்கான்னு அவனே நம்மளை ஒதுக்குறான். நம்ம பார்க்குற பார்வை இங்கே யாருமே இன்னும் மாற்றலை. அதை தயவு செஞ்சு மாற்றணும். அது ஹோட்டலாக இருந்து சொல்லலை, கோயிலாக இருந்தாலும் அப்படிதான், ஒரு பா சரக்கு அடிக்கிற இடமா இருந்தாலும், பாராக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் ஒதுக்குறாங்க. இங்கே நிறைய பேர் ஐயோ என் காஸ்ட்டை சொல்லி ஒதுக்குறாங்க, நாங்கள் கீழ் ஜாதி நீங்கள் மேல் ஜாதின்னு ஒதுக்குறதெல்லாம் இப்போ குறைஞ்சிட்டு நண்பா. அவங்க சொல்கிறவன் அவங்க முட்டாள்தனம் அவன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க <laughs> இங்கே மனுஷனை மனுஷன் பார்த்தே ஒதுக்குறான். போட்டுற போட்டிருக்கிற உடையும் யூஸ் பண்ணுற ஃபோனும் பர்ஸில் இருக்கிற பணமும் போட்டிருக்கிற ஷூவும் தான் இங்கே உன்னை டிசைட் பண்ணுது, தீர்மானிக்குது நீ ரிச்சா இல்லை புவராங்கிறது. இங்கே ஒரு ஏழை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் நீட்டாக அடிச்சுட்டு போனால் அன்றைக்கி அவன் தான் பணக்காரன் அவன் நம்பிட்டு இருக்கான். ஒரு பணக்காரன் கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போட்டு ஹோட்டலுக்கு போனால் அவன் அன்றைக்கி பிச்சைக்காரன் தான் அவன் பார்க்கான். நம்ம பார்க்குற பார்வையில தான் எல்லாமே இருக்கு. இப்படிதான் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு.
எப்படியோ எங்கெங்கேயோ போனேன். இன்னைக்கு இப்படிலாம் நான் புலம்புவேன், பேசுவேன், இதெல்லாம் எடுத்து யூடியூப்ல போடணும்னு நான் எதிர்பார்த்தேனா? இல்லை அதை நீங்கள் கேட்பீங்கன்னு தான் நீங்கள் எதிர்பார்த்தீங்களா? இல்லை நண்பா, நிறைய விஷயங்கள் மாறும். இருபத்தெட்டு இருபத்தெட்டு வயசுல இருந்து முப்பது வயசுக்குள்ள நம்ம வாழ்க்கை நம்மளை திருப்பி போடும் பாருங்க ஒரு திருப்பு. அந்த திருப்பு தான் நம்ம மாறுறதுக்கான ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு. அதில் மாறினவன் தப்பிச்சிட்டான், மாறாதான் அடுத்தடுத்து இன்னும் போராடிக்கிட்டே இருப்போம். என்னை மாதிரி வாழ்க்கையில போனா போனா திரும்ப கிடைக்காத ஒன்று நேரம் தான் பிரதர். சத்தியமா நேரம் கிடைக்காது. உங்களோட கோபம், வீராப்பு, வெட்டி பந்தா எல்லாமே ஒரு வயசுக்கு மேல ஒடிஞ்சிரும். இதெல்லாம் என்னடா ஒரு வாழ்க்கைங்கிற மாதிரி நம்மளை மாத்திரும். இங்க ஃப்ரீ அட்வைஸ் தான் கொடுத்துட்டு இருக்கேன். அதனால என்னடா இப்படியே பேசணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சொல்றதுக்கு இங்க ஆள் கிடையாது பிரதர். ஏதோ நான் ஒருத்தன் தான் சொல்றது கிடையாது. யூடியூப்ல நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. கேட்கறதுக்கு உங்களுக்கு நேரம் கிடையாது. காது கொடுத்து கேட்டாதானே வீடியோ ஃபுல்லா ஸ்டார்டிங்லேயே இவ்வளோ பெரிய வீடியோவா அவன் என்னத்த புலம்பிட்டு இருக்கான்னு நினைச்சு விட்டா அதுல உள்ள இருக்கிற அர்த்தம் உங்களுக்கு புரியாது. சாதாரண ஒரு ஃப்ரீ ஃபயர் கேமும் சம்மந்தமே இல்லாமல் அது ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு ரொமான்டிக் வீடியோவும் போட்டால் அதை எண்டு வரைக்கும் உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்க. அதில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. பார்க்குற பார்வைக்காண்டி அதை பார்க்கிங்க. ஒருத்தன் கத்தி கதறி என் வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்துச்சுடா, இதெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க, இதெல்லாம் இந்த அந்த இந்த தப்பெல்லாம் நான் பண்ணேன், இந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்கடான்னு சொன்னால் கேட்கறதில்ல. இதுவே சினிமாவில் ஒரு ஹீரோவோ ஒரு டேரக்டரோ ஒரு இது சொல்லிட்டாங்கன்னா என்ன லெவல், வேற லெவல் ஃபினிஷிங்கில் வச்சாப்புல படத்தில் கிளைமேக்ஸில் கொண்டு அட்வைஸ் பண்ணாப்புலங்கிறத மட்டும் சொல்ல தெரியும். இதுவே நம்ம பட்டவன் நம்ம சொன்னோம்னா யூடியூப்ல வேணடா சொல்ல போறான் காசுக்காண்டி சமாளிக்க மாட்டே. அவங்களும் காசுக்காண்டி தான் பிரதர் நினைச்சிட்டு இருக்காங்க. டிக்கெட் என்ன நீங்க சும்மா பார்த்துட்டு இருக்கீங்களா? டிக்கெட்டு ஓசியில விடுறானா உங்களை தேட்டருக்குள்ள படம் பார்க்கறதுக்கு? அங்க நீ பணம் கட்டி டிக்கெட் எடுத்து பாக்குறடா, இங்கேயும் பணம் கட்டி நெட்டை கொடுத்து பார்த்துட்டு இருக்கடா. ரெண்டுமே ஒண்ணுதான். அவங்க முயற்சி பண்ணி சினிமாவுக்கு போயிட்டாங்க. இங்க நிறைய பேர் முயற்சி பண்றதுக்காண்டியே சினிமாவில நுழையிறக்காண்டியே யூடியூப்னு ஒரு பிளாட்ஃபார்ம் எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க கதை சொல்லி பணம் சம்பாதிக்காங்க, இவங்க வாழ்க்கையில நடந்தது சொல்லி பணம் சம்பாதிக்காங்க. இங்க எங்க சுத்தி பார்த்தாலும் மணிங்கிற ஒண்ணுதான் ரொட்டீன்ல வந்துகிட்டு இருக்கு. நல்லவன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு ஹோட்டல் எனக்கு பசிக்கு அப்படின்னு போய் சோறு கேட்டா கொடுத்துருவாங்களா? இல்லை நான் ரொம்ப நல்லவன், எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபா கடன் இருக்கு, பேங்க்ல போய் எனக்கு பர்சனல் லோன் பத்து லட்சம் கொடுங்க, நான் நல்லவன்னு சொன்னா கொடுத்துருவாங்களா? இல்ல படிக்கிற படிப்புக்கு நான் ரொம்ப நல்லவங்க, நான் இது வரைக்கும் தப்பே பண்ணதில்லை, எனக்கு ஃபீஸ் இல்லாம படிக்க வைங்க அப்படின்னு சொன்னா படிக்க வச்சிருவாங்களா? இங்க எதுவுமே நடக்காது, எதுவும் மாறாது பிரதர். இங்க மனுஷனை மனுஷனை அடிமையாக்குறதுக்கு பணம்னு ஒண்ணு கண்டுபிடிச்சி அடிமையாக்கிட்டு இருக்காங்க. ஜாதின்னு ஒண்ணு கொண்டு வந்தது நம்மளை இழிவுபடுத்துறதுக்கு, பணம்னு ஒண்ணு கொண்டு வந்தது நம்மளை கஷ்டப்படுத்துறதுக்கு.
கேட்டால் இங்கே உழைச்சவங்க மட்டும்தான் பணம் சம்பாதிப்பான், பிரில்லியண்டாக இருக்கிறவன் மட்டும்தான் பணம் சம்பாதிப்பான் கிடையாது, ஏமாத்துறவன் மட்டும்தான் பணம் சம்பாதிப்பான். பிரில்லியன்ட்டுங்கிற வார்த்தையை தூக்கி தூர போடுங்க. அவன் அதில் ஒரு ஏமாற்றத்தை கண்டுபிடிச்சி அதை அடுத்தவன் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நம்மளை அவன் ஏமாத்துறான்னா நம்மளால பணம் அவனால் பணம் சம்பாதிக்க முடியும், நம்மளால ஏமாற முடியும். நம்ம ஏமாறினா தானே அவனால் பணம் சம்பாதிக்க முடியும். எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் நாலு ரூபாய்க்கு தக்காளி வாங்கி எட்டு ரூபாய்க்கு விற்றா வாங்க தானே செய்கிறோம். முப்பது ரூபாய்க்கு அரிசி வாங்கி நாற்பது ரூபாய்க்கு விற்றா வாங்க தானே செய்கிறோம். எண்ணூற்றம்பது ரூபாய்க்கு சிலிண்டர் நமக்கு மெசேஜ் வருது, ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தா அவன் இறக்குவான்னா இறக்க தானே கொடுக்க தானே செய்கிறோம். இதுதான் பிஸ்னஸ். அப்போ ஏமாறுறது யாரு? நம்ம ஏமாறுறோம், அவன் ஏமாத்துறான். அப்போ பணம் அங்கே தானே போகும். ஏமாத்துறவன் தான் இங்கே சம்பாதிக்க முடியும். பத்து ரூபாய்க்கு தோசை கொடுத்தா ஐயோ ஹைஜீனிக் இதில் எதுவுமே இருக்காது, சுத்தம் இல்லாத என்னங்கிறீங்க. அதே ஐம்பது ரூபாய்க்கு தோசை கொடுத்தா அங்கே போய் சாப்பிட்றீங்களா? கேட்டால் அவனும் அதே என்ன அதே தானே. ஹோட்டலில் அவன் பெருசாக போட்டு நாலு சேர் எக்ஸ்ட்ரா வச்சு பச்சை கலரில் லைட்டை போட்டு மக்களை கவர் பண்ணுறான். பட் பார்க்குற பார்வை தானே அங்கேயும் இருக்குது. அம்மா உணவகத்தில் ஒரு ரூபாய்க்கு இட்லி கொடுத்தா அது நல்லா இருக்காதுங்கிறீங்க. நாற்பது ரூபாய்க்கு ஒரு ஒரு கரண்டி சாம்பார் ஊற்றி கொடுத்தா அது நல்லா இருக்குதுங்க. இதில் எதில் வேறுபாடு இருக்குது? ஒரே இட்லி ஒரே சாம்பார் தான், இருக்கிற இடம் மட்டும்தான் வேறு. ருசி அப்படிங்கிற ஒன்று வந்து நம்ம நாக்கு அடிமையாகி ருசிக்காண்டி போய் போய் ரெண்டாயிரம் மூவாயிரம் காலி பண்ணிகிட்ருக்கு. இங்கெல்லாம் எனக்கு டெய்லி நூறுரூவா தான் சாப்பாடு படி பிரதர். இந்த நூறுரூவாவில் நான் காலைல சாப்பாடு, மதிய சாப்பாடு, நைட் சாப்பாடு எல்லாம் சாப்பிடணும். இடையில டீ குடிக்கிறதுலேருந்து எல்லா செலவும் அந்த நூறுரூவால தான் நான் பார்க்கணும். எப்படி ஓட்ட முடியும்? இந்த நூறு வயசு தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். எங்கே ரேட்டு கம்மியாக இருக்குது, எங்கே ரேட்டு கம்மியாக இருக்குது, கம்மியாக இருக்குது, கம்மியாக இருக்குன்னு தேடி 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 பல நாள் இரவு, பல நாள் மதியம், பல நாள் காலையில் சாப்பிடாமே அலைஞ்சிருக்கும். சில ஊருக்கு டிஸ்ட்ரிக்ட் போனோம்னா அங்கெல்லாம் சாப்பாடு ரேட்டு கூட. ஆனால் ஃபேமிலியில் சொல்ல முடியுமா? இல்லை உங்களை மாதிரி ஆட்கிட்ட சொல்ல முடியுமா? ம் முத எப்படி சொல்கிறதுன்னு தெரில. இன்னும் நிறையா பேசணும்னு ஆசையாக இருக்குது பிரதர். எனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்க ரொம்ப கஷ்டம், வண்டி ஓட்டிகிட்டே தான் இருக்கும். முதல்ல தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, பார்க்குற சேனலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் மட்டும் பண்ணுங்கள். நீங்கள் லைக் கூட தேவையில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி டே மச்சான்னு சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறோம். நீங்கள் ஒருத்தனை தூக்கி விடுங்க பிரதர், உங்களை இன்னொருத்தன் தூக்கி விடுவான். அது காசு பணம் கொடுத்துலாம் கிடையாது, உங்களாலையும் சாதிக்க முடியும். உங்களுக்குள்ளேயும் நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு வில்லா இருக்கான், ஒரு ஹீரோ இருக்கான், ஒரு பயந்தாங்குழி இருக்கான், ஒரு அரக்கன் இருக்கான், ஒரு ஆங்கிரி ஆங்கிரி மேன் இருக்கான், ஒரு அழுகிறவன், முட்டாள்தனமான எல்லாம் நமக்குள்ளதான் இருக்கான். நம்ம அதை கண்டுபிடிச்சாதான், நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கிற வரைக்கும் தான் இங்கே எல்லாமே. சின்ன வயசுல தள்ளி விட்டு வள நடந்தோம், அப்புறம் நடந்தோம், உருண்டோம், பிறந்தோம், பைக் எடுத்தோம், எல்லாம் எடுத்தோம். நம்ம கற்றுக்கிறது அந்த மாதிரி தான் வாழ்க்கை. கற்றுக்கிட்டே இருப்போம். எவ்வளோ தூரம் ஓடுதோ அவ்வளோ தூரம் ஓடுவோம், கற்றுக்கிடுவோம், எல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்போம் பிரதர். எல்லாமே மாறும், ஒரு நாள் மாறும்னு நினச்சா மாறும். அந்த மாதிரி தான் எல்லாரோட கஷ்டம் தானே. அழகான ஒரு வாழ்க்கை. மறுபடியும் நமக்கு ஒரு ஜென்மம்லாம் கிடையாது பிரதர். இங்கெல்லாம் முட்டாள்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. மறு ஜென்மம் இருக்கு, மறு ஜென்மம் கிடையாது, கிடையவே கிடையாது. இருக்கிற வரைக்கும் ஜாலியாக வாழ்ந்துட்டு போகணும்னு நினைச்சா அதுக்கும் பணம் தேவைப்படுது, படிப்பு தேவைப்படுது. அவன் நல்லா படிச்சா நீ படிக்கலன்னா அங்கேயும் இழிவுபடுத்துறாங்க. நம்ம படிக்காம நம்ம ஒரு வேலைக்கு போனா கூட அங்கேயும் நமக்கு படிப்பு தான் மெயினாக தேவைப்படுது. படிச்சுட்டு வந்து வேலை படிக்காத வேலைக்கு போனால் அங்கே காசு தேவைப்படுது. பின்ன எங்கே வாழ? இருக்கிறது ஒரு வாழ்க்கை சந்தோஷமா இல்லை, எல்லாத்துக்கும் காசுன்னு ஒன்று கொண்டு வந்து வாழ்க்கையை பிளாக் பண்ணிட்டாங்களே.
பேங்கோட ஆதார் கார்டுன்னு ஒன்று கொண்டு வந்து சிவிலை பிளாக் பண்ணாங்க. கடனை இவன் இவன் கட்டுவான் இவன் கட்ட மாட்டான்னு அவனே முடிவு பண்ணிட்டான். ஃபினான்ஸ்னு ஒன்று கொண்டு வந்து இஎம்ஐன்னு ஒன்று கொண்டு வந்து நம்மளை ரோட்டில் அலைய விட்டானுங்க. மகளிர் லோன் ஒன்று கொண்டு வந்து நம்மளை தெரு தெருவா அலைய விட்டானுங்க. வட்டிக்கு வட்டின்னு ஒன்று கொண்டு வந்து அதை பிச்சை எடுக்க விட்டானுங்க. எல்லாமே நம்ம பணம் தானே. பணம் மட்டும்தான் டிசைட் பண்ணுது. பணம் பணம் பணம். சாப்பிடணும்னா பணம், வாழணும்னா பணம், ட்ரெஸ் எடுக்கணும்னா பணம், எல்லாத்துக்கும் பணம். பணம்னு ஒன்றை வச்சு நம்மளை அடிமையாக்கி நம்ம நம்மளோட வாழ்க்கையவே அதில் நாசமாக்கி எந்திக்க முடியாத அளவுக்கு கடனாளியாக்கி திரும்பியே பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு கோழையாக்கி எல்லாம் போச்சு வாழ்க்கை. சொன்னா நிறைய சொல்லிட்டு இருக்கலாம் நண்பா. நாளைக்கு மீண்டும் சந்திப்போம். நம்ம சேனலை Driver muthu எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. ஃபேஸ்புக் பேஜ், இன்ஸ்டாகிராம் எல்லாமே Driver muthu டியூட்டி தான் இருக்கும். நீங்கள் ஆதரவு கொடுக்குற ஒவ்வொரு ஃபாலோவர்ஸும் எனக்கு ஒரு சப்போர்ட்டாக மோட்டிவேஷனாக இருக்கும். என்னோட ஆட்டிடியூட் இன்னும் நிறைய இருக்குது, இன்னும் வரும். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தானே நம்ம வெளியே கொண்டு வர முடியும். ஒரே நாளில் எல்லா கதையும் சொல்லிட்டேன்னா சப்புன்னு போயிடும். நாலு இட்லி சாப்பிட வேண்டிய இடத்துல பத்து இட்லி சாப்பிட்டாலும் புளிச்சிருங்களா அந்த மாதிரி தான். கொஞ்சம் கொஞ்சமாக பேசுவோம், கொஞ்சம் கொஞ்சமாக பழகுவோம். நிறைய விஷயங்கள் நான் பண்ணுறதை சொல்கிறேன், நீங்களும் இதை நிறைய விஷயங்கள் பேசுங்க, ஷேர் பண்ணுவோம், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் பண்ண தப்பை யாரும் பண்ணாதீங்க. நான் பண்ண தப்பால இன்னைக்கு தனிமையாக தான் இருக்கேன். நான் பேசுகிற இந்த வார்த்தையும் பார்க்குற இந்த ஊரும் போகிற இந்த மேப்புக்கோ போகிற இந்த ஊரும் இதுதான் எனக்கு இப்போ நண்பர்கள் எல்லாமே. தனிமையாக ரொம்ப கொடுமை ஒரு வயதுக்கு மேலே. அதனால் தனிமையாக யாரும் இருந்து பழகாதீங்க. வாழ்க்கையில் காதல்னு ஒன்று வந்தால் வாழ்க்கையை மாறுனாங்க. காதல்னு ஒன்று வந்து வாழ்க்கை மாறுனுச்சு. என்னோட பொய்யால் என் வாழ்க்கை போணுச்சு. இந்த எபிசோட அடுத்த இதில் பார்ப்போம். நான் என்னோட எல்லா வீடியோவும் எபிசோடாக போடலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். போய்கிட்டே இருக்கும். முந்நூற்றி இருபத்தஞ்சி நாள் எபிசோட் எவ்வளோ தூரம் போதோ போகும். நான் சொல்கிற கதையை படமாக எடுத்தால் கூட நூறு நாள் ஓடுமா இல்லையோ, ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு நாளும் ஃபீலிங்காக என்ன இருக்கும்னு நினைக்கேன். பேச முடியல. சரி பார்ப்போம், வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். மீண்டும் நாளை பார்ப்போம். ஓகே நண்பா. பசங்க நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். பசங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒரு ஃபேமிலிகிட்ட சொல்கிறத விட பெற்றவங்ககிட்ட சொல்கிறத விட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நிறைய சொல்கிறோம்ல நம்ம. அப்போ இதை ஃப்ரெண்டு தானே திருத்தணும். மச்சான் நீ தப்பான ரூட்டில் போகிறடா, இதை நீ நிறுத்திக்க, இதோட இதுக்கப்புறம் இப்படி நீ போனேன்னா நான் ரொம்ப கஷ்டப்படுவேன் மச்சான்னு யாரும் இங்கே சொல்ல மாட்டான் இப்போ இருக்கிறவனுங்க. டேய் எனக்கு ஒரு கோட்ரு வாங்கி தாடா அப்படின்னு ஃபோன் அடிச்சா பத்து பேர் வரான் மச்சான். நண்பா படுத்த படுக்க உடம்பு சரியில்லை, ஆறு மாதம் வீட்டில் இருந்தோம், ஒரு நாதி வந்து பார்க்கல. என் வாழ்க்கையில் நடந்தது அதெல்லாம். அதனால தான் சொல்கிறேன், இங்கே நிறைய பேருக்கு அவங்க வாழ்க்கையை பார்க்கவே நேரம் இல்லை பிரதர். அதெல்லாம் அதெல்லாம் அந்த காலம் பிரதர். அவங்க நம்மளை பார்த்துக்கிடுவாங்க. ஐயோ என் ஃப்ரெண்டை விட்டா எனக்கு வேற யாருக்கு, அதெல்லாம் நைன்டிஸோட முடிஞ்சு போச்சு. இப்போ இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்கிறேன். ஐயோ நிறைய பேர் இருக்காங்க பிரதர், உண்மையாக இருக்காங்களா பிரதர்? அதான் மேட்ரு பிரதர். இப்போ நம்ம வாழ்கிற வாழ்க்கை எப்படின்னா ஒரு சிஸ்டம் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். புரியும் நினைக்கிறேன். செல்லு தான் உலகம். எனக்கு செல்லில் எல்லாமே தெரியுதே, நான் எதுக்கு வெளியே போகணும்? செல்லில் நான் எல்லாம் பார்த்து சிரிச்சுக்கிறேனே, நான் எதுக்கு வெளியே போய் நாலு பேர் முன்னாடி உட்காந்து சிரிக்கிறது? செல்லு தானே எல்லாங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கு. ஒரு வயசுக்கு மேலே பசங்களாக இருந்தாலும் சரி பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை போர் அடிக்குது. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த கஷ்டத்தை எப்படி சொல்லணும்னு தெரியாமல் நிறைய பேர் இங்கே ஒரே இடத்துல உட்காந்து அப்படியே ஃப்ரீஸ் ஆகி போய் இருக்காங்க. புரியுதா இப்போ நான் ஏன் சேனல் வச்சேன்னு? என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க நண்பா. ஏன் வெளியே வாங்க. ஏன் நம்ம கஷ்டத்தை அடுத்தவங்ககிட்ட பேசுறதுக்கு நம்ம ஏன் வெக்கப்படணும்? வெளியே வந்து பேசுங்க நண்பா. பேசுனா பாதி கஷ்டம் போயிடும். பெற்றவங்களால வழிதான் காட்ட முடியும் நண்பா, நண்பனால தூக்கி தான் விட முடியும். கெட்டவங்களால வாய் வார்த்தை சொல்ல தான் முடியும். நம்ம தான் நண்பா முயற்சி பண்ணணும். நீ தோக்குறியா இல்லை நான் சாரி நான் அடுத்தவங்கள சொல்றேன், நான் நான் ஜெயிக்கிறேன்னா நான் தோக்குறேன், நான் தானே நண்பா முடிவு பண்ணணும். எனக்கு எய்த்தாப்புல இருக்கிறவனா, என் பக்கத்துல பக்கத்துல இருக்கிறவன், என் பக்கத்து வீட்டுக்காரன், என் சொந்தக்காரன் எப்படி முடிவு பண்ணலாம்? இவன் தோத்துருவான், இவனால முடியாது, இவன் வேஸ்ட், இவன் இதுக்கு முன்னாடி வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையும் இவன் தோத்துருக்கான், இதுலயும் இவன் தோத்துருவாங்கிறது இவங்க எப்படி முடிவு பண்ண முடியுங்கிறனா. அப்படிதான் ப்ரோ என் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. ஆனா நான் ரொம்ப வேகமா எழுந்திருவேன். அது எனக்கு எனக்கு என்ன என் மேல அதுல ஒரு பெரிய நம்பிக்கை. நீங்க ஒரு விஷயம் கத்துக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகுதுன்னா நான் ஒன் ஹவர்ல கத்துக்கிடுவேன். அது எப்படி பண்ணணும் என்னங்கிறது என் மைண்ட் அப்படியே யோசிச்சா நான் அது அதில் உள்ள ஷார்ட் ஃபார்ம் ஃபுல்லாக நான் எடுத்துருவேன். படிக்கலாம் நான் பேசிக் மெத்தடை ஃபுல்லாக நான் தூக்கி தட்டி தூக்கி எரிஞ்சிருவேன். எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியும். இவ்வளோ நாள் நான் நாசமாக போனதுக்குள்ள காரணத்தையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதுக்கே இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. நான் என்னென்ன தப்பு பண்ணங்கிறதே நான் இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு ஆறு மாசமா நான் புரட்டி புரட்டி போட்டு அதையே நான் யோசிச்சிருக்கேன். பழைய வாழ்க்கை ஸ்டைலை நினச்சி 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 நான் என்ன தப்பு பண்ணேன், ஏது பண்ணேன், எதில் நான் விட்டேன், என்ன பண்ணேன், எல்லாத்தையும் நான் யோசித்து யோசித்து இப்போ தான் ஒரு கரெக்டான ட்ராக்குக்கு வந்திருக்கேன்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஓடின ட்ராக்லாம் என் கூட வேற எவனா ஓடினான். மச்சான் நீ இது பண்ண மச்சான், மச்சான் நீ அதை பண்ண மச்சான், மச்சான் நீ இப்படி இரு மச்சான், அப்படி இரு மச்சான். நான் அவனோட பேச்சை கேட்டு அவனோட ட்ராக்ல ஓடி இருக்கேனே தவிர என்னோட ட்ராக்ல நான் ஓடவே இல்லை சுத்தமா. நல்ல வேலை பார்ப்பேன். சின்ன வயசுல நான் பார்த்த வேலை ஃபேமிலி கஷ்டத்துக்காண்டி கரெக்டாக தான் வாழ்க்கையை கரெக்டாக தான் தொடங்கி, அப்பா சரியில்லாட்டாலும் அம்மாவோட அரவணைப்புலையும் அம்மாவை கஷ்டப்பட்டு நம்மளை வீட்டு வேலை பார்த்து படிக்க வச்சு அவங்கள ஒரு நிலைமைக்கு கொண்டு வரணுங்கிறக்காண்டி தான் நான் ஓடவே ஆரம்பித்தேன். ஆனால் இப்போ திடீர்னு நான் இத்தனை வருஷம் கழிச்சு வந்து திரும்பி பார்க்க ஒன்றுமே இல்லை. என்னடா அப்படின்னு பார்த்தா நான் ஓடின பாதை எல்லாமே தப்பாக தான் இருந்திருக்கு. இப்போ அதை விட்டு நான் திருத்திட்டு இருக்கேன். திருந்துறேன், திருந்திட்டேன். ஆனால் திடீர்னு நான் திரும்பி வந்து திருந்திட்டேன்டா அப்படின்னு திரும்பி பார்க்கும்போது என்கிட்ட பேசுகிற கூட யாருமே இல்லை. என் பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே போயிட்டானுங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே ஒதுக்கிட்டானுங்க. இப்போ எனக்குன்னு ஒரு ஃபேமிலி, அழகான ஒரு மனைவி, ரெண்டு குழந்தைகள், எங்கள் அம்மா எங்கள் அப்பா. இப்போ டிரைவராக இருக்கனால ஊர் ஒரு ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்க நாடோடி மாதிரி. இங்கே கிடைக்கிற அழகான நண்பர்கள், அன்பான தோழர்கள், இவங்க எல்லாரால தான் என் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. நல்லா சிரிச்சு கூட ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஏன்னா சிரிக்கிறதுக்கு கூட இங்கே காரணம் தேவைப்படுற மாதிரி போய் போச்சு. நம்ம அப்படி அந்த எந்த ஒரு காரணமே என்கிட்ட இல்லைங்கிற மாதிரி எனக்கு போச்சு. அந்த மாதிரி நிறையா வாழ்க்கையில் அடிபட்டு மிதிப்பட்டு வதப்பட்டு அசிங்கப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு எங்கேயுமே போக முடியாம வாழ்க்கையில் ஏதாட்டும் ஒன்று பண்ணி ஜெயிச்சிடணும். இருபத்தேழு வருஷம் போய் இவனுங்க முன்னாடி மறுபடியும் வந்து இவனுங்க நான் வந்துட்டேன். அந்த படத்துல ஹீரோலாம் சொல்லுவாங்களே ஆட்டிடியூட், அந்த மாதிரி அந்த லெவலுக்குலாம் போக வேண்டாம். இந்த சேனலை வச்சு ஒரு நாற்பது பேர் பார்த்து ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுனா கூட நம்ம ஜெயிச்சுட்டா அர்த்தம் தானே. காசு பணத்தை எங்கெங்க கொண்டு போகிறோம்? நான் செத்தோன்னா நான் என்ன ஃபேண்டு பைக்கில் வச்சு எட்டு போகிறோமா? இல்லை நான் என் பிள்ளைகிட்ட கொடுத்துட்டு போன பிறகு என் பிள்ளை அதை திருப்பி அதை அப்படியே பத்திரமா வச்சு மேலே கொண்டு வந்து என்கிட்ட திருப்பி கொடுக்க போதா? ஒன்றுமே இல்லைங்க. மனுஷன் மனுஷனை அடிமைப்படுத்துறக்காண்டியும் அவமானப்படுத்துறக்காண்டி உருவாக்கினதானங்க காசு. ஏங்க மன்னர் காலத்துல இருந்து மண்ணாங்கட்டி காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் அதை தானே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை கேட்டு தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். பார்க்கறதுக்கு கண்ணுக்கு அழகா இருக்கிறது இருந்தும், சாப்பிட்றதுக்கு தட்டு நிறைய சாப்பாடு இருந்தும், பேசுறதுக்கு ஆயிரம் சொந்தம் இருந்தும், நான் வேற எப்படி சொல்ல உங்களுக்கு புரியுற மாதிரி, வாழ்க்கையில எல்லாமே இருந்தும் யாருமே இல்லாம ஒரு நாள் இருந்து அந்த ஃபீலிங் இருந்து பார்த்தா தான் தெரியும். இப்படி புலம்ப விட்டு தவிக்க விட்டு துயர விட்டு நான் இன்னைக்கு நான் இப்படி பேசுறேன்னு இல்லை, எனக்கு இன்னும் நிறைய பேசணும்னு தோணுது. வாழ்க்கையில பாதி பாதி ஏஜ் பாதி இயர் என்னோட பிறந்ததுல இருந்து நான் பாதி இயர் வந்து மற்றவங்களுக்காண்டி வாழாம எனக்காண்டி வாழாம ஒரு சுயநலமான ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டேன். அதுல இருந்து இப்ப நான் என்னை திருத்திக்கிட்டு நான் என்னோட என்னை நம்பி வந்தவங்களை இனிமேல் அவங்கள கைவிடக்கூடாது, நான் இருக்கேன் அப்படின்னு இது வரைக்கும் நான் யாருக்கிட்டையும் சொன்னது கிடையாது. யாருக்காண்டி நான் அம்மா அப்பாட்ட கூட இது வரைக்கும் நான் இருக்கேம்மா, நான் பார்த்துக்கிறேன் ஒரு நாள் கூட ஏன்னா எனக்கு அதை சொல்லணும்னு அப்போ தோணலை. ஏன்னா அவங்க நம்மளை அப்பா சரியில்லாட்டாலும் அம்மா வேலைக்கு போய் கஷ்டம் தெரியாமல் வளர்ந்துருக்காரு. சாப்பாட்டுக்கு பசி, பசியோட அருமை என்னன்னு இது வரைக்கும் எங்கள் அம்மா ஒரு நாள் கூட நமக்கு காட்டினது பசி அருமை தெரியாம, என்ன சொல்ல, பசின்னு ஒன்று நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு நமக்கு நேரத்துக்கு அவங்களுக்கு உடம்பு சரியில்லாட்டாலும் பிள்ளைகள் சாப்பாடு, பிள்ளைகளுக்காண்டி எங்கள் அம்மா வந்துச்சு. நிறைய விஷயங்கள் நிறைய பேர் என்னை மாதிரி இருக்காங்க, அவங்களுக்காண்டி தான் இந்த பதிவுலாம். ஏன்னா இங்கே யாரும் அவங்கள வந்து திருத்த மாட்டாங்க நண்பா, பிரதர். அவங்க அவங்க திருத்த மாட்டாங்க, அவங்களும் திருந்த மாட்டாங்க, அவங்களும் திருந்திக்கிட மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இங்கே இருப்பாங்க பிரதர். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். நம்ம தான் பிரதர் நம்மளை திருத்திக்கணும். இப்போ நான் பட்டேன், புரிஞ்சேன், தெளிஞ்சேன். இங்கே நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஸ்கிரிப்ட் இல்லை. இங்கே நிறைய பேர் சினிமாவுக்கு தான் அடிக்டாக இருக்கும். என் தலை, என் தளபதி, என் வாழ்க்கை, என் சொர்க்கம் இல்லை பிரதர். அங்கே படமாக எடுக்கிற ஒவ்வொருட ஒவ்வொரு லிரிக்ஸும் ஒவ்வொரு சீனும் இன்னொருத்தவங்களோட கதை, இன்னொருத்தவங்களோட வாழ்க்கை, சொல்ல முடியாத ஒரு வழி. அதை அவங்க பார்த்து அவங்க திரைக்கதையை மாற்றி அதை நம்ம கண்ணு முன்னாடி திரையரங்கில் போடுறாங்க. அது நமக்கு பார்க்க நல்லா இருக்கா? நானுமே ஒன்னாம் தேதி உழைப்பாளர் தினத்துக்கு எல்லாரும் முன்னாடி ஜம்முன்னு நிப்பண்டா சிவகார்த்திகேயன் சார் சொல்லும் போது நல்லா இருக்கா? நம்மளால நிற்க முடியாது பிரதர். கோடியில ஒருத்தன் நான் நின்னன்னு சொல்லி கை தூக்கலாம், எல்லாராலையும் தூக்க முடியுமா? சமமா நம்மளால பண்ண முடியுமா? வாய்ப்பே கிடையாது, <laughs> முடியாது பிரதர். <laughs> வாழ்க்கை அப்படிதான். நிறைய விஷயங்கள் நம்ம தான் பட்டு புரிஞ்சுக்கணும் பிரதர். நான் நிறைய தப்பா பேசியிருக்கேன், நிறைய பேரை தப்பாவே பேசியிருக்கேன் பிரதர். தப்பு பண்ணியிருக்கேன். தப்பா என்ன பேசியிருக்கேன்? தப்பே பண்ணியிருக்கேன் நான். அப்ப தெரியல அது தப்புன்னு. அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் விட்டு மாறி. ஆனா எனக்கு ஒன்று ஒரு விஷயம் நல்லா புரியல, எனக்கு அது எப்படி பேசணும்னு தெரியல. ஆனா ஒரு விஷயம் எனக்கு வாழ்க்கையில சுத்தமா புரியல நண்பா.
ஒருத்தன் திருந்தும் போது ஏன் அவனுக்கு திருந்தறதுக்கு யாருமே சான்ஸே கொடுக்க மாட்டேங்காங்க? அவன் இன்னமும் அப்படிதான் இருப்பான், அவன் பழைய மாதிரி தான் இருக்கான் அப்படின்னு ஏன் எல்லாரும் முடிவு பண்ணிட்டு இருக்காங்க? ஏன் நம்மளால திருந்த முடியாதா பிரதர்? திருந்தணும்னு ஒரு வாய்ப்பு, திருந்திட்டோமா அப்படின்னு சொல்லும்போது அம்மா பெத்த பிள்ளைக்கு என்றைக்குமே வாய்ப்பு கொடுக்கும். அது அடுத்து மூணாவது உள்ளவங்க சொல்கிறேன், கெட்ட மனைவியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஏன் அந்த வாய்ப்பை கொடுக்க முடியல? அது என்ன காரணம் எனக்கு புரியலை. இந்த மாதிரி நிறைய பேர் நைட்லாம் தூங்காமல் இருக்காங்க. இங்கே டிப்ரெஷனுங்கிறது வேற எங்கேயுமே கிடையாது. டிப்ரெஷனுங்கிறது நம்ம லைஃப்பில் டெய்லி நம்ம நடக்கிற விஷயங்களை வச்சு ரொட்டீனில் தான் டிப்ரெஷன் டிப்ரெஷன்.